Ramayanam பகுதி அறுபத்தி ரெண்டு. ராமாயணத்தில் நேற்று அறுபத்தி ஓராவது பகுதியை பார்த்தோம். இன்று அறுபத்தி ரெண்டாவது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? விபீஷணன் ராவணனின் படைகளின் எண்ணிக்கையை சொன்னான். ராவணனின் படைகளின் எண்ணிக்கை ஆயிரம் இருக்கும். ராவணனுடன் இருக்கும் அரக்கர்கள் பலம் பொருந்தியவர்கள் என்றும் சொன்னான். அங்கிருக்கும் மிகவும் பலம் பொருந்திய வீரர்களை பற்றியும் கூறுகிறேன் என்று பலம் பொருந்திய வீரர்களை பற்றி சொன்னான். முதலில் ராவணன் மற்றும் அவனின் சகோதரர்களை பற்றி கூறுகிறேன் என்றான் விபீஷணன். ராவணன் பிரம்மனும் சிவனும் இவனுக்கு அரிய பெரிய வரங்களை அளித்திருக்கின்றனர் என்றான். குபேரனை தோற்கடித்து அவனுடைய நகரத்தை கைப்பற்றியவன், வருணனை வென்றவன், இவன் மலைகளைப் போல வலிமையுடையவன். யாரு? ராவணன் அப்படின்னு அவனுடைய தம்பி விபீஷணன் ராமர்கிட்ட சொல்றான். கும்பகர்ணன் இவன் வந்து ராவணனுடைய தம்பி. இவன் தேவர்களை ஓட ஓட விரட்டிய பெரும் வீரனாவான். இவன் தேவர்களை ஓட ஓட விரட்டிய பெரிய வீரனாவான். இவன் இந்திரனின் ஐராவதத்தின் கொம்புகளையே தன் ஆயுதமாக கொண்டு தேவர்களையே அழித்தவன் இந்த கும்பகர்ணன். இவன் தன் வாழ்நாளில் பெரும்பகுதி தூக்கத்திலேயே ஆழ்ந்திருப்பான். அதாவது ஆறு மாத காலம் தூக்கம், ஆறு மாத காலம் விழிப்பு. மற்ற நாட்களில் இவன் உண்ணும் உணவும் மலையளவு இருக்கும். அடுத்ததாக இந்திரஜித். இந்திரஜித் ராவணனின் மூத்த மகன். இவன் சூரிய சந்திரரை சிறையில் அடைத்தவன். இந்திரனை தோற்கடித்து போரில் வென்றதால் இவனுக்கு இந்திரஜித் என பெயர் பெற்றவன். இவனுடைய பெயர் வந்து மேகநாதன் என்று பெயர். அதிகாயன் ராவணனின் இரண்டாவது மகன். இவன் பிரம்மன் கொடுத்த வில்லை உடையவன். இவன் இந்திரஜித்துக்கு தம்பி. இவர்கள் ராவணனுடைய பெருமை மிக்க புதல்வர்கள். அதிகாயன் வந்து இரண்டாவது மகன், ராவணனுக்கு இரண்டாவது மகன். பிரம்மன் கொடுத்த வில்லை உடையவன் இவன். இவன் இந்திரஜித்துக்கு தம்பி. இவர்கள் ராவணனுடைய பெருமை மிக்க புதல்வர்கள்.
கும்பன் ஆயிரம் யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் இணையான வலிமையும் வீரமும் உடையவன். சூரியனின் வெப்பத்தை காட்டிலும் மிகவும் கொடிய வீரன் ஆவான் இந்த கும்பன். அடுத்தது அகம்பன். இவன் தவமிருந்து போர் புரிபவன். இவன் நரசிம்மமூர்த்தியை போன்றவன். அடுத்ததாக நிகும்பன். மலைகளை காட்டிலும் வலிமை உடையவன். யாரு? இந்த நிகும்பன் வந்து மலைகளை காட்டிலும் வலிமை உடையவன். அடுத்தது மகோதரன் என்பவன் வஞ்சனையும் மற்றும் மாயையும் செய்து போரி போர் புரிபவன். யாரு? மகோதரன். அடுத்தது பகஞ்சன். பகஞ்சன் என்பவன் மலைவாழ் வீரனாவான். இவன் பெரும் படைக்கு தலைவன். இவன் தேவர்களை பலமுறை தோர் பலமுறை போரில் தோற்கடித்தவன். யாரு? பகஞ்சன் என்பவன். இவன் வந்து மலைவாழ் வீரன். அடுத்தது சூரியன் பகஞ்சன் எனும் மற்றொருவன் அனைவரையும் வெல்லக்கூடிய வலிமையுடையவன். பெரும் பக்கன். பெரும் பக்கன் என்பவனை முனிவர்களும் நேராக பார்க்க பயப்படுவார்கள் என்றான் விபீஷணன். வஜ்ர வஜ்ரதத்தன் என்பவன் எட்டு கோடி சேனை சேனைக்கு அதிபதி ஆவான். வஜ்ரதத்தன் என்பவன் எட்டு கோடி சேனைக்கு அதிபதி ஆவான். பலரும் இவனிடம் போரிட அஞ்சுவார்கள். அடுத்தது பிசாசன் என்பவன் பகைவரை கண்டு அஞ்சாதவன். இவன் பத்து கோடி சேனைகளுக்கு தலைவனாவான். அடுத்து துன்முகன் என்பவன் பதினான்கு கோடி காலாட்படைக்கு தளபதி. யாரு? துன்முகன். துன்முகன் என்பவன் பதினான்கு கோடி காலாட்படைக்கு தளபதி ஆவான். பூமியையும் தகர்த்து எறியும் ஆற்றல் உடையவன். விருப்பாட்சகன் என்பவன் வாள்போரில் வல்லவன். விருப்பாட்சகன் வந்து வாள்போரில் வல்லவன். அடுத்தது துமாட்சன் என்பவன் மாண்ட வீரர்களின் உடலை தின்பவன். யாரு? துமாட்சன் என்பவன் மாண்டு போன வீரர்களின் உடலை தின்பவன். தேவர்களையும் தோற்கடிக்கும் வல்லமையுடையவன் இந்த துமாட்சன். அடுத்தது போர்மத்தன், வயமத்தன் ஆகிய இருவரும் மிகவும் வலிமை படைத்தவர்கள். கடல் போன்று இருக்கும் படைகளுக்கு இவர்கள் அதிபர்கள். பிரகஸ்தன் என்பவன் ராவணனுக்கு போர் தொழிலில் துணை புரிபவன். இந்த பிரகஸ்தன் ராவணனின் படைத்தளபதி ஆவான். இந்திரனின் ஐராவதம் என்னும் யானையை உள்ளிட்ட அனைத்து படைகளையும் அஞ்சி ஓடச் செய்யும் வல்லமை உடையவன் இந்த பிரகஸ்தன். இவ்வளவு பெரும் படை உடைய ராவணனை தங்களை தவிர வேறு எவராலும் அழிக்க முடியாது என்றான் விபீஷணன்.
பிறகு விபீஷணன், ராமா, அனுமன் இலங்கைக்கு வந்தபோது ஆற்றிய வீர தீர செயல்களை பற்றி கூறுகிறேன், சற்று கேளுங்கள் என்றார். அசோகவனத்தில் ஏராளமான அரக்கர்கள் அனுமன் கையால் மாண்டனர். அனுமன் இட்ட தீயினால் இலங்கை மாநகரமே எரிந்து சாம்பலானது. கிங்கரர் என்னும் அரக்கர் போர் வீரர்களை அனுமன் தனித்து நின்று கொன்று குவித்தான். ஜம்புமாலி என்னும் வலிமை வாய்ந்த அரக்கனும் அவனுடைய படைகளையும் மாபெரும் வீரர்களான பஞ்சசேனாதிபதிகளையும் கொன்றான் இந்த அனுமன். ராவணனின் இளைய மகனான அக்ஷயகுமாரனை கொன்றான் இந்த அனுமன். ராவணனை தடுமாற வைத்தது அட்சகு அட்சயகுமாரனின் மரணம்தான். அனுமனால் தாக்கப்பட்டு இலங்கையில் இறந்த அரக்கர்கள் எண்ணில் அடங்காதவை. இப்பொழுது எரிந்து போன இலங்கை நகரை ராவணன் புதுப்பித்து விட்டான் என்றான் விபீஷணன். விபீஷணன் அனுமனின் வீர செயல்களையும் வலிமையையும் கண்டு நான் அடைக்கலம் புக வேண்டியது தங்களிடம்தான் என்பதை உணர்ந்து இங்கு வந்தேன் என்றான் விபீஷணன். இதை கேட்ட ராமர் அனுமனை கருணையோடும் அன்போடும் பார்த்து, வலிமை மிக்க வீரனே, விபீஷணன் சொல்வதிலிருந்து நீ பாதி இலங்கை நகரை அழித்துவிட்டு வந்துள்ளாய் என்பது தெரிகிறது. நீ இலங்கைக்கு சென்றபின் நீ இலங்கை நகரை தீக்கு இரையாக்கி விட்டு வந்துள்ளாய். என் வில்லின் திறமையை உலகம் அறிய வேண்டும் என்பது என்றுதான் சீதையை அங்கேயே விட்டு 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 வந்துள்ளாய் என்று புரிகிறது. இதற்கு பரிசாக உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. பிரம்மதேவரின் ஆட்சி காலம் முடிந்தபின் பிரம்மராக ஆட்சி புரிவாய் என்று பிரம்மபதத்தை பரிசாக வழங்கினார் ராமர். ராமர் கூறியதை கேட்ட அனுமன் ராமரின் திருவடியில் விழுந்து வணங்கி புகழின் நாணத்தால் ஒன்றும் பேசாமல் தலைகுனிந்து நின்றான். இதை பார்த்த சுக்ரீவன் மற்றும் வானர வீரர்கள் மகிழ்ச்சி கடலில் திளைத்தனர். பிறகு ராமர் இப்பெருங்கடலை வானரர்களுடன் சேர்ந்து இலங்கை செல்வதற்கு ஏதேனும் வழி உள்ளதா என யோசித்து கொண்டு கடலுக்கு அருகில் வந்து நின்றார். ராமர் விபீஷணனை பார்த்து, இக்கடலை கடப்பதற்கு ஏதேனும் வழி உள்ளதா என கேட்டார். விபீஷணன், பெருமானே, வருணனை வேண்டி கேட்டால் நிச்சயம் ஏதாவது வழி கிடைக்கும் என்றான். பிறகு ராமர் கடலுக்கு அருகில் சென்று தர்பை புற்களை அடுக்கி அதன் மேல் நின்று கொண்டு ஏழு நாட்கள் வருண ஜபம் செய்தார். ஏழு நாட்கள் வருண ஜபம் செய்தும் வருணன் வந்து தோன்றவில்லை. இதனால் ராமர் பெருங்கோபம் கொண்டார். உடனே ராமர் தன் கோதண்டத்தை எடுத்து கோதண்டத்தை வளைத்து நாணை பூட்டி அம்பில் தீயை மூட்டி கடலை நோக்கி எய்தினார். இந்த தீயினால் கடலில் உள்ள மீன்கள் முதலான விலங்குகள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாயின. இதை பார்த்து கொண்டிருந்த லக்ஷ்மணனும் முதலிய வானர வீரர்களும் இனி என்ன நடக்குமோ என அச்சத்தில் இருந்தனர். அப்பொழுது அப்பொழுதும் வருணன் வரவில்லை, அங்கு தோன்றவில்லை. இதனால் ராமரின் கோபம் இன்னும் அதிகமானது. ராமர் பிரம்மாஸ்திரத்தை நாணில் பூட்டி கடலை நோக்கி எய்த எய்ய ஆயுதமானார். இதனை பார்த்து உலகமே நடுங்கியது. தேவர்கள் முதலானோர் மிகவும் வருந்தினர். அப்பொழுது வருணன் கடல் வழியே வந்து ராமரின் திருவடியில் விழுந்து வணங்கி அடியேன் செய்த பிழையை மன்னித்தருள வேண்டும் என வேண்டினார். ராமர் கோபம் தணிந்து, நான் இவ்வளவு நேரம் பணிந்து வேண்டியும் வராததற்கு காரணம் என்ன என்று கேட்டார். வருணன், பெருமானே, கடலில் மீன்களுக்கிடையே போர் நடந்து கொண்டிருந்தது. நான் அவர்களை சமாதானம் செய்து கொண்டிருந்தேன். அதனால்தான் தங்களின் அழைப்பை நான் கவனிக்க மறந்துவிட்டேன். ஆதலால் பெருமானே, இந்த சிறியேன் செய்த பிழையை மன்னித்தருள வேண்டும் என்று என்று வேண்டினார் வருணன். ராமர் இதனை கேட்டு, வருணனே, நான் உன்னை மன்னித்து விடுகிறேன். ஆனால் நான் இப்பொழுது நாணில் பூட்டிய பிரம்மாஸ்திரத்தை ஏதாவது ஒரு இலக்கில் செலுத்த வேண்டும். எதன் மீது பிரம்மாஸ்திரத்தை செலுத்த வேண்டும் என கூறு என்று கேட்டார். வருணன், பெருமானே, மருகாந்தாரம் என்னும் தீவில் வாழும் நூறு கோடி அரக்கர்கள் உலக மக்களுக்கு அழிவு செய்து வருகிறார்கள். ஆதலால் இந்த பிரம்மாஸ்திரத்தை மருகாந்தாரம் தீவில் ஏவி அங்கு வாழும் அரக்கர்களை வதம் செய்யுங்கள் என்றார். உடனே ராமர் மருகாந்தாரம் தீவை நோக்கி அந்த தீவை பார்த்து பிரம்மாஸ்திரத்தை எய்தினார். அந்த தீவு கனப்பொழுதில் அழிந்து விட்டது. பிறகு ராமர் வருணனை பார்த்து, நாங்கள் அனைவரும் கடலை கடந்து செல்ல வழி உண்டாகி தர வேண்டும் வழி உண்டாக்கி தர வேண்டும் என வருணனை கேட்டார். நாளை வருணன் என்ன செய்கிறார் என்ற நாளைய பகுதியில் பார்க்கலாமா? ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம்,
அர்ஜுன். இப்போ அம்பத்தூர்.
அம்பத்தூர். வணக்கம்.